யோசித்து பார்க்கணும்ல. ஆண்டு இறுதிக்கு நேராய் வந்து கொண்டிருக்கிற நாம், அவர் நமக்குள் நிலைத்திருக்க, அவருடைய ஆவி நமக்குள் நிலைத்திருக்க, நாம் ஒருவரை ஒருவர் நேசிக்க இன்றைக்கு விட்டு கொடுப்போம். பிறருக்காக நின்று வாழ்கிற வாழ்க்கை வாழ்வோம். அன்பு உறவுகளே, இரட்சகர் இயேசுவின் இன்ப நாமத்திலே மனதார வாழ்த்துகிறேன். ஏசப்பா உங்களை ஆசீர்வதித்து நடத்துவாராக. 1 யோவான் 4:12 தேவனை ஒருவரும் ஒருபோதும் கண்டதில்லை. நாம் ஒருவரிடத்தில் ஒருவர் அன்பு கூர்ந்தால் தேவன் நமக்குள் நிலைத்து இருக்கிறார். பிரியமானவர்களே, நம்ம கண்களினால இயேசுவை பார்த்ததில்லை. ஆனால் இயேசு நமக்குள் இருக்க வேண்டுமேயானால் நாம் ஒருவரில் ஒருவர் அன்பாக இருக்க வேண்டுமா? அப்படி இருந்தாதான் அவருடைய அன்பு நமக்குள்ள இருக்குமா, அவருடைய ஆவி நமக்குள்ளே இருக்குமா? இன்னைக்கு அன்பு கூறாமல், அன்பை வெளிப்படுத்தாமல், அன்பின் அடையாளமாகிய கிரியைகளை வெளிப்படுத்தாமல் வாழ்ந்தால் ஒண்ணுதான், தேவன் நமக்குள் இருக்க மாட்டார், தேவனுடைய ஆவியும் நமக்குள் இருக்காது. யோசித்து பார்க்கணும்ல. ஆண்டு இறுதிக்கு நேராய் வந்து கொண்டிருக்கிற நாம், அவர் நமக்குள் நிலைத்திருக்க, அவருடைய ஆவி நமக்குள் நிலைத்திருக்க, நாம் ஒருவரை ஒருவர் நேசிக்க இன்றைக்கு விட்டு கொடுப்போம். பிறரை நேசித்து போஷித்து பிறருக்காக நின்று வாழ்கிற வாழ்க்கை வாழ்வோம். ஆசீர்வதிக்கப்படுவோம். God bless you.